எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக. கர்த்தர் சொல்லுகிறார் தமது ஜனங்களை பார்த்து, நீ அவருடைய பார்வைக்கு, மனுஷ பார்வைக்கு அல்ல, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை நாம் செய்ய பழக வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை நல்ல ஒரு உயர்ந்த பதவியிலெல்லாம் உட்கார வைத்திருக்கலாம், மேலே ஒரு அதிகாரத்தில் உட்கார வைத்திருக்கலாம், சபையில் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கொடுத்திருக்கலாம். அது மற்றவர்களை அடக்கி ஆளுவதற்காக அல்ல. நீ கர்த்தருக்கென்று கர்த்தருடைய பார்வையில் நீ என்ன செய்கிறாய் என்பதை மனிதன் பார்க்கிறானோ இல்லையோ, கர்த்தர் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகவே கூடாது. என் அன்புக்குரியவர்களே, அவருடைய பார்வைக்கு முன்பாக நாம் எப்படி செய்யணும்? செம்மையும் நன்மையுமானதை நீங்களும் நானும் செய்ய பழக வேண்டும். எனக்கு நன்மை செய்ய எனக்கு திராணி உண்டு. எந்த காரியம் செய்தாலும் சிலருக்கு சரியாய் நேர்த்தியாய் செய்யக்கூடிய திறமைகள் எல்லாம் இருக்கும், ஆனாலும் சரியாய் செய்ய மாட்டார்கள். சிலரை உயர்த்தி வாழ வைப்பதற்கு பல காரியங்களுடைய கரத்தில் கர்த்தர் கொடுத்திருப்பார், ஆனால் ஒருவனுடைய உயர்வுக்கும் துணை நிற்க மாட்டார்கள். என் அன்புக்குரியவர்களே, நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நீங்களும் நானும் அனுபவிப்போம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்குமே ஆனால் நன்மை செய்யுங்கள். உங்களோடு கூட வேலை செய்வதற்கு நன்மை செய்ய திராணி இருக்குமே ஆனால் நன்மை செய்யுங்கள். உங்களோடு கூட பழகுவர்களுக்கு நன்மை செய்ய திராணி இருக்குமே ஆனால் நன்மை செய்யுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு இருக்கிற ஆளுங்க என்னென்னு தெரியுமா, நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா, நான் எவ்வளவு மேலே இருக்கிறேன்னு தெரியுமா, நான் மற்றவங்களெல்லாம் அடக்கி ஆளும்படிக்கு தான் நான் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொல்லி உட்காருவது ஒரு வீணான ஒரு காரியம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் இடுங்கள். செம்மை செம்மையும் நன்மையுமானதை செய்வேன் என்று தீர்மானம் இடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். யார் இந்த நன்மையும் செம்மையுமான காரியத்தை செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் பதினைந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் சொல்கிறது, உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன். யாரால் நன்மையும் செம்மையும் செய்ய முடியும்? யாருக்கு செம்மையும் நன்மையும் செய்ய முடியும்? யாருக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னா வேதம் அழகாய் சொல்கிறது, உத்தமமாய் நடக்க வேண்டும், நீதியை நடப்பிக்க வேண்டும், மனதார சத்தியத்தை பேச வேண்டும். இன்னைக்கு மனதார சத்தியத்தை பேசுகிறோமோ இல்லையோ, மனதார மற்ற எல்லா காரியத்திலும் நம்ம பேசுகிறோம். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மூன்று காரியத்திலும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை கட்டப்பட்டு எழும்பும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு எல்லா காரியத்தையும் கைகூடி வர பண்ணுவேன், உன்னுடைய எல்லா தடைகளையும் நீக்குவேன். அவருடைய பார்வைக்கு நன்மையை நம்மால் செய்ய முடியும். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருமே கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். கனப்படுத்தி நிலைநிறுத்தி மேன்மைப்படுத்தும். விரும்புகிற எல்லா காரியத்தையும் என் பிள்ளைகளுக்கு கைகூடி வர பண்ணுவீராக. தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒன்று கூட பலப்படுத்தும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless.